விவசாய தமிழ் டூ பாயிண்ட் ஜீரோ நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சேனல் சப்ஸ்கிரைப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்து வீடு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போஸ்ட் பண்ணுற விற்பனை பதிவாகட்டும்ங்க, வாரந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய திருப்பூர் சந்தை நிலவரம் ஆகட்டும், ரெண்டுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நான்கு விற்பனை பதிவு பார்க்கலாமுங்க. நல்லா சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. அடுத்து வந்து நல்லா சோ குவாலிட்டியில் இருக்கக்கூடிய செவலை கிடாரி கன்றுங்க. அடுத்தது மாடு வந்து ஒரு இளஞ்சினை மாடு வந்து ஒன்று இருக்குதுங்க. காலை சேர்த்து ஒரு பதினஞ்சு நாள் ஆன மாடு ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கறவை மாடு நாற்பத்தி ஒன்றரை பட்ஜெட்டில் ஒரு மாடு ஒன்று இருக்குதுங்க. எல்லாமே பார்க்கலாமுங்க. இதில் முதலாவதாக பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா நல்ல பால் மயிலில் இருக்கக்கூடிய கால் கருப்போடு இருக்கக்கூடிய நேர் கொம்பில் இருக்கக்கூடிய மயிலை கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமுங்க, தெளிவான கன்று. வயது வந்து கரெக்டாக வந்து பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. தெளிவான கன்று, உடல் பரப்பான கன்றுங்க. தேவைப்படும் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கன்று வந்து சுழி சுத்தமான கன்று, நல்ல பெருங்கூட்டு கன்னாக வந்து சேரும். நல்ல இரட்டை தேவன் அமைப்பில் நல்லா கொம்பு தலையில் நல்லா வால் இறக்கத்துலைங்க. கழிப்பு சுழி குறைப்பழுதுகள் எதுவும் இல்லாமல் தெளிவான கன்றுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஐநூறு சொல்லியிருக்கிறோங்க. தொடர்பு கொண்டால் அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் இரண்டாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா நல்லா சோக்கோட்டில் இருக்கக்கூடிய நல்ல நேர்கும் அமைப்பில் நல்ல வெள்ளார் கொம்பில் வரக்கூடிய நல்ல மான்கொம்பு அமைப்பில் வரக்கூடிய ஒரு சிவலை கிடாரிங்க. சிவலை கிடாரிக்கு வயது பார்த்தீங்கன்னா பதினாலு மாதம் ஆகுதுங்க. கன்று தெளிவான கன்று, நல்லா நேர் கொம்பில் நல்லா நெட்டு வெட்டில் நல்லா இரட்டை தமிழ் அமைப்புங்க. நல்லா கைகால் ஊக்கத்தோட நல்லா சுழி சுத்தமான கன்று. கழிப்பு சுழி குறைவு பழுதுகள் எதுவுமே கிடையாதுங்க. நல்லா வால் இறக்கத்தில் ஒரு கன்று செவலக்கண்ணால் செவலக்கண்ணு நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக வாங்கி கிடாரி கன்று வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுற நண்பர்கள் இதை தேர்ந்தெடுக்கலாமுங்க. கன்று எல்லா வகையிலையும் நல்லா பொறுப்புலையும் இருக்குதுங்க. கன்று முகாமைப்பாகட்டுமுங்க, நெட்டு வெட்டாகட்டுமுங்க, வால் சன்னமாகட்டுமுங்க, நிறக்கால் கால் கருப்பாகட்டுமுங்க, எல்லா வகையிலும் நல்ல கண்ணாக வந்து சேருங்க. இந்த கன்று இதுக்கு முன்னாடி போஸ்ட்டான மயிலக்கன்று இரண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடியாகவும் இருக்குங்க. ஒரு செவலை மயிலை ஜோடியை வந்து ஒரு கிடாரி வாங்கி வளர்த்தன்னு ஆசைப்படுறேன். ரெண்டையுமே கூட தேர்வு பண்ணலாமுங்க. இந்த கண்ணுடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஐநூறு தான் சொல்லியிருக்கிறோம். ரெண்டும் வந்து இருபத்தேழு ஐநூறு இருபத்தேழு ஐநூறு தான் சொல்லியிருக்கிறோம். தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தீவனம் தண்ணிக்கு பிரச்சனைகளை தெளிவாக எடுத்துக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் மூன்றாவது பார்க்கக்கூடிய விற்பனை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு கறவை மாடுங்க. நல்ல தெளிவான மாடு, நல்லா வந்து அடப்பு மடியோட நல்லா தெளிவான மாடுங்க. எலம்பு மாடுங்க. எலம்புன்னு பார்த்தீங்கன்னா நாலே பல்லு தானுங்க. தலையீத்து குணத்தில் நல்லா அருமையான குணமுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. கன்றுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு நாள் ஆன காளை கன்றுங்க. காளைக்கண்ணில் தெளிவான கன்றுங்க. மாட்டுக்கு மீறின கன்றுங்க. மாட்டோட பார்த்தீங்கன்னா காளைக்கன்று நல்லா சூப்பரான கன்றுங்க. கன்று வந்து தெளிவாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைபழுதுகள் எதுவும் இல்லைங்க. நல்ல வால் இறக்கமும் இருக்குதுங்க. நிறக்கால் நல்ல நிறக்காலுங்க. இளம் பொருளுங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு அளவான மாடு நம்ம கறவைக்கு வாங்கி வளர்த்தோன்னு ஆசைப்படுற நண்பர்கள் இந்த மாடு தேர்ந்தெடுக்கலாமுங்க.
விவசாயி நேரடியாக இருக்குது. கறந்து காட்டின வீடியோ முதற்கொண்டு எல்லாமே இருக்குதுங்க. இந்த வீடியோவில் கடைசியில் அட்டாச் பண்ணிக்கிறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். கால் அணைக்காமல் கறந்துக்கிறதுங்க. நேரம் காலையில் ஒரு லிட்டர், சாயங்காலம் ஒரு லிட்டர் கறந்துக்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுத்துடலாமுங்க. பாலுக்கு நிற்கிறதுக்கு உத்தரவாதம் கொடுத்துடலாமுங்க. விவசாயிட்டு தான் இருக்குது. அவங்க சொல்லியே தான் சொன்னாங்க, இது மாதிரி எல்லாமே உத்தரவாதம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் சொன்னாங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா காங்கேயத்துக்கு பக்கத்துலேயே தான் இருக்குதுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று ஐநூறு சொல்லியிருக்கிறாங்க. கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்பு கொண்டால் ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன தரலாம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. காலக்கண் நீங்கள் பார்த்தாலே தெரியும், நல்ல சின்ன முகத்துலேயும் நல்ல நெட்டு வெட்டில் கோபுர தமிழ் அமைப்பில் மாட்டுக்கு மீன் கண்ணுன்னு சொல்லணும். கண்ணில் தெளிவான கன்று, காலக்கண்ணு. நாளைக்கு நீங்கள் கறந்துட்டு விற்பனை செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா கன்று ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுங்க. மாடு எப்படியும் வந்து இருபத்தேழு இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் வந்து மாடே வந்து விற்பனை ஆகுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் வந்து நம்மளுக்கு பணம் போகாதுங்க. மாடு தெளிவான மாடு, அளவான பட்ஜெட்டில் ஒரு நல்ல மாடு, ஒரு கறவை மாடு, காலையில் ஒரு லிட்டரு சாயங்காலம் ஒரு லிட்டரு கறந்துக்கூடிய மாடு, கால் அணைக்காமல் கறக்கக்கூடிய மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் இந்த மாட்டை தேர்ந்தெடுக்கலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. பால் கறக்கூடிய வீடியோ வந்து முழுசாக போட்டிருக்கிறோங்க. மாடு தெளிவாக நிற்குமுங்க, கால் அணைக்க வேண்டியதில்லை. நீங்கள் பார்த்தாலே தெரியும். தலைத்து கிடாரி நல்லா பொறுப்பாக இருக்குமுங்க. அதே மாதிரி தீவனம் தண்ணிக்கு அடர் தீவனம் எடுத்துக்கிறதுக்கு, பசுந்தீவனம் எடுத்துக்கிறதுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்லா வாய் கெடுசான மாடு, இளம் பொருளுங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்மில் நான்காவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஒரு மயிலை மாடுங்க. மாடு நல்லா தெளிவான மாடு, நல்லா உடல் பரப்பான மாடுங்க. நல்லா வெள்ளார்கோம் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. ஈனுனா நாலா நீத்துங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. மடிகா அமைப்பு நல்ல மடிகா அமைப்புங்க. கண் இல்லை, இது வேறு கன்று ஊட்ட கொடுத்தா வச்சா கூட ஊட்டுற குட்டுறதுங்க. இளங்கன்று வேறு ஏதாவது ஒரு கன்று வீட்டில் இருக்குது அப்படின்னாலும் ஊட்ட வச்சா கூட மாடு வந்து எல்லா மாடும் வந்து விடாதுங்க. இந்த மாடு வந்து இளங்கன்று வேறு மாட்டோடைய கண்ணை ஊட்ட வச்சாலும் ஊட்டுற குட்டுறதுங்க. டெய்லியும் பார்த்தீங்கன்னா காலையில் அரை ஒரு நாள் ஒரு நேரம் ஒரு அரைப்படிலேருந்து ஒரு முக்கால் படி வரைக்கும் வந்து ஒரே நேரம் கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. இன்னுமே வந்து கண் இல்லாமே கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு இளங்கன்று இருந்து ஊட்ட வச்சு சிறந்ததுக்கப்புறம் கறந்தால் ஒரு அரைப்படியிலேருந்து முக்கால் படி வரைக்கும் கறக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுங்க. மாடு தெளிவான மாடு. கறவைங்க அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. இது எல்லாத்தையும் விட மாடு நல்ல மாடுங்க. காலை ஓட்டு கரெக்டாக வந்து பன்னெண்டு நாள் தான் ஆகுதுங்க. நம்மளுடைய மயிலக்காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்குதுங்க. மயிலக்காலைக்கு இனச்சேர்க்கை செஞ்ச வீடியோ வந்து உங்களுக்கு பின்னாடி அட்டாச் பண்ணியிருக்கிறோமுங்க. வீடியோவில் பாருங்கள். இதோடைய விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஐநூறு சொல்லியிருக்கிறவங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாம். இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் மாவட்டம் முத்தூரில் நம்ம வேந்தன் கேட்டில் ஃபார்ம் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டில் தெளிவான மாடு, நல்ல குணத்தில் நல்ல குணமுங்க. நல்ல மடிகாம அமைப்பில் நல்ல தெளிவான மாடு. லோ பட்ஜெட்டில் ஒரு மாடு நல்ல மாடாக வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுற நண்பர்கள், கிடாரிக்கனோட விலைக்கு ஒரு மாடு வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுற நண்பர்கள் இருபத்தொன்பது ஐநூறு சொல்லியிருக்கிறவங்க. பெருசாக குறைக்க முடியாது, ஆயிரம் ஐநூறு குறைக்கலாம். தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தேவை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திருப்பூர் சந்தை நிலவரம் பார்க்கலாமுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா எருமைகள் தான் நிறைய வந்துருந்ததுங்க. ஈரோடு சந்தையும் ஆகட்டும் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து எருமைகள் தான் அதிகமாக வருதுங்க. மாடுகளோட எண்ணிக்கை கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க. அதாவது எருமை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குதுங்க. இது வந்து ஒரு காளை வந்து கொண்டு வந்தாங்க. ரெண்டு புல் நாலு புல் சம்திங் சொன்னாங்க. விலை எழுபத்தஞ்சு ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிறது தெரியலிங்க. எப்படி ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் கூட அனுசரித்து விற்பனை ஆகிற அளவுக்கு தான் வந்து காளை இருந்துச்சு. நல்லா உடல் பரப்பாக இருந்துச்சு. கொஞ்சம் நிறக்காலில் மட்டும் பத்தலைங்க. ஆனால் மற்றபடி நல்லா நெட்டு விட்டு உடம்புல அருந்தாடையில் ஓரளவுக்கு நல்லா தெளிவான காளையாக தான் இருந்துச்சுங்க. முகத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொலிவு பத்தாமல் போச்சுங்க. கால் நல்லா பெருவட்டில் இருந்துச்சு. உங்களுக்கு எருத்தாட்டு பயன்பாட்டுக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருக்குங்க. அது மாதிரி வந்து நல்ல உடல் பரப்பில் நல்ல ஒரு காளையாக இருந்துச்சுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு எருமைங்க நல்லா வந்து சுருள் கொம்பு எருமை, அளவு சைஸில் சுருள் கொம்பு எருமைங்க. ஆனால் பார்த்தா ஸ்ட்ரக்சரில் அப்படியே வந்து ஒரு சிலை செஞ்சு வச்சு எப்படி இருக்குது அந்த அளவுக்கு கறி ஏறி கிடந்ததுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும் புறமாடு எவ்வளோ வால் சன்னமாக எவ்வளோ அகலமாக எவ்வளோ அப்படியே ஒரு ஆட்டாங்கலாட்டம் இருக்குதுன்னு தெரியுங்க. இந்த மாதிரி புறமாடு காளைக்கு விழுந்திருக்க வேண்டியதுங்க, எருமைக்கு விழுந்துருக்குது. நல்ல இறுக்கமான உடம்புங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறி ஏற்றிடுறாங்க. நல்லா கறக்குன்னு சொல்லி கண்டா வச்சு நல்லா கறி ஏற்றங்காட்டி பார்த்தீங்கன்னா நல்லா உடல் ஃபிட்டாகி போச்சுங்க. அடுத்து வந்து ஒரு செவலை காளைங்க, நாலு பல் சொல்லியிருந்தாங்க. அம்மா தழும்பு இருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நாலு பல் சொல்லியிருந்தாங்க. மயிலை காளைங்க ரெண்டு வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பக்ரீத் டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா காளைகளோட எண்ணிக்கை கொஞ்சம் அதிகமாக வருங்க. அதனால் வந்து காளைகள் வளர்த்த விருப்பம் உள்ள நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் வந்து திருப்பூர் சந்தைக்கு ஈரோடு சந்தைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு காளைகளோட எண்ணிக்கை அதிகமாக வருங்க. அதில் ஏதாவது நல்ல காளையாக இருந்தால் ப்ரீடிங்க்கு ஆகட்டும்ங்க, மற்ற எருதாட்ட பயன்பாடுக்கு இது மாதிரி வந்து எல்லா பயன்பாட்டுக்கும் பயன்படுத்திக்கலாமுங்க. இன்னொரு மூணு வாரத்துக்கு மட்டும் காளைகள் வரல, மூணு டு நாலு வாரத்துக்கு கொஞ்சம் காளைகளோடைய எண்ணிக்கை அதிகமாக வருங்க, சந்தைக்கு வர ஆரம்பிக்கும். வளர்த்தறக்கு பெரிய பூச்சிக்காளையாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பூர் சந்தையோ ஈரோடு சந்தையோ கரெக்டாக வாரந்தோறும் வந்தீங்கன்னா ஒரு நாலு வாரத்துக்கு வந்தீங்கன்னா நல்லதாக பார்த்து வாங்கிக்கலாமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜாபராபாடி கிராஸுங்க. எருமை நல்லா ஓரளவுக்கு நல்லா ஹெவி சைஸ் இருந்தால் நல்லா இலப்பாக தான் இருந்ததுங்க. எருமை நல்ல எருமை, தெளிவான எருமை. ஆனால் கரை வத்திருச்சுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேராக ஒரு ஏழு லிட்ரு ஆறு லிட்டர்லேருந்து ஏழு லிட்ரு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து வரக்கூடிய அளவில் நல்லா முரட்டு எருமையாக இருந்துச்சுங்க. நல்ல சைஸுங்க. நல்லா ஜாபராபாடி கிராஸுங்காட்டி நல்லா ஒரு ஹெவி சைஸில் இருந்துச்சுங்க. பெருவட்டிலையும் இருந்துச்சுங்க. அதே சமயம் கை கால் ஊக்கத்து நல்லா தெளிவாக இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செனை பிடிக்கலைங்கிற காரணத்துக்காக மட்டும்தான் வந்து இதெல்லாம் வந்து திருப்பூர் சந்தைக்கு இறைச்சிக்காக தான் போக போகுதுங்க. இதுக்காக தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஊசி போடுறத தவிர்த்துட்டு எருமைக்கு பக்கத்தில் கூடிய கடாய்களாகட்டும்ங்க, நம்மகிட்டே வந்து ஹரியானாவில் எட்டு வந்தால் தெளிவான முறா கடாய் இருக்குதுங்க. அதுக்கு வேணாலும் சேர்த்தாலும் சேர்த்திக்கலாமுங்க. அதுக்கு வந்து ஸ்க்ரீன் தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இனச்சேர்க்கை செய்யணும்னாலும் செஞ்சுக்கலாமுங்க. தயவு செஞ்சு காளைகளுக்கு சேர்த்து இனச்சேர்க்கை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து செனை பிடிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலமான வெள்ளார் கொம்பு மாடுங்க. முப்பத்தி ஏழு ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. மாடு தெளிவான மாடுங்க. கண் எல்லாமே பால் கறந்துக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
நல்ல உழவு மாடாக இருந்துச்சு. ஒரு பல்லு மட்டும் உடஞ்சிருச்சு அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கலிங்க. ஏன்னா நம்ம திருப்பி மறு விற்பனை செய்யும்போது பார்த்திங்கன்னா ஒரு பல்லு இல்லைன்னு சொல்லி அதை குறைய சொல்லி கம்மியாகவே கேட்பாங்க. அதனால் அதை வாங்காம விட்டோம். அடுத்து வந்து காராம்பசு மாடு காலை சேர்த்தி இருபது நாள் ஆயிருந்துன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இன்னும் கொஞ்சம் அடர்காரியாக இருந்தால் வாங்கியிருக்கலாம். கொஞ்சம் செம்பூத்து நேரத்தில் போங்க, நம்மளுக்கு கொஞ்சம் வாங்குறதுக்கு தயங்கிட்டோமுங்க. மாட்டில் ரெண்டுமே வந்து நல்லா தெளிவான மாடு, குணத்தில் நல்ல குணத்தில் இருந்ததுங்க. கொஞ்சம் செம்பூத்து நேரத்தில் போச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் நல்ல மாடு. ரெண்டுமே முப்பத்தேழு ஐநூறு, முப்பது முப்பத்தேழு முப்பத்தேழு ஐநூறு அந்த ரேஞ்சு வந்து விலை சொல்லிட்டு இருந்தாங்க. அதுலேயும் மயில மாடு நல்லா டாப் மாடுங்க. நல்ல உடல் பரப்புலையும் சரிங்க, கொம்பு தலையிலையும் சரி. நம்ம லைவ் போஸ்ட்லேயும் போஸ்ட் பண்ணியிருந்தோமுங்க. நல்லா தெளிவான மாடு. இந்த பல்லு மட்டும் ஒன்று உடையாமல் இருந்தால் நம்ம வாங்கியிருக்கலாம். மாட்டில் நல்ல தெளிவான மாடு, மடிகா அமைப்பு அருமையான மடிகா அமைப்புங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லம்பாடி, இன்னும் வடக்கத்தி மாடு, அது மாதிரி ஒருத்தர் ஒரு மாதிரி பேரில் சொல்லுவாங்க. நல்ல கொம்பு தலையில் நல்லா நெட்டு வெட்டு உடம்புல எல்லாத்துலேயும் இருந்ததுங்க. இது வந்து விலை எழுபத்தஞ்சு ரூபா என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. இது என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது கரெக்டாக தெரியலிங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தேக்கும் பூட்டாட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து இந்த ப்ரீடுக்கு ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா இந்த அப்படியே உடம்பு கட்டு இது மாதிரி ஒன்று கண்டாப்புல இருக்கும் உடம்பு கட்டு. கொம்புலேயே அருமையான கொம்பில் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. கண் நல்லா கன்று, தெளிவான கன்று, ரெட்டை தமிழ் அமைப்பில் நல்லா தெளிவாக இருந்ததுங்க. அந்த சப்பை குழி விழு நடக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த சப்பை நேரம் கொஞ்சம் குழி விழுவுங்க. அப்படி இருக்கிறனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு மாடுகள் எடுக்கணும் எடுப்பாக தெரியாது. அதனால் வந்து நம்ம அந்த கன்று வாங்காமல் தவிர்த்துட்டோங்க. நடக்கிற பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சப்பை வந்து மடங்கி மடங்கி எந்திரிக்குங்க. இது மாடுகள் கன்று வாங்கும்போது இதுவும் வந்து நம்ம வந்து தெளிவாக நோட் பண்ணி தான் வாங்கணுங்க. இந்த வாரம் அது மாதிரி வந்திருந்தது, அதனால் வந்து நம்ம போட்டிருக்கிறோமுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பூச்சிக்காலை பெரிய காளைங்க. ஆறு பல் சம்திங் சொன்னாங்க. ஆறு பல் நாலு பல் சம்திங் சொன்னாங்க. இது வந்து பெரிய காளை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு ஒரு ரூபா பட்ஜெட் சொல்லுவாங்க. எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு ரூபா பட்ஜெட் சொல்லுவாங்க. காளை ஓரளவுக்கு இருந்துச்சுங்க. அந்த பக்கம் விடாலும் இந்த காளை வந்து பார்த்திங்கன்னா கொம்பு தலையில் ஓரளவுக்கு நல்லா கொம்பு தலையில் இருந்துச்சுங்க. கொஞ்சம் நெத்திச்சூடு பெருத்து இருந்துச்சு. இதே நீ ரெண்டு மூணு வாரத்துக்கு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு பத்து காளையிலேருந்து இருபது காளை வரைக்கும் கூட வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி ஏறுது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா காரி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா செவலையில் லம்பாடின்னு சொல்லுவாங்க. ரெண்டு வந்து ஜோடியாக கொண்டு வந்தாங்க. விற்பனை விலை எதுவும் நம்ம தெரியலிங்க. நம் ரெண்டும் ஒரு சேர் இருந்ததுங்க. பார்த்தா புறமாட்டிலேருந்து உடம்பு நெட்டு வெட்டு வளத்திலேருந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு சேர் இருந்ததுங்க. நல்ல தெளிவான ஒரு ஜோடியாக தான் இருந்ததுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு நல்ல மாடுங்க. அடுத்து ஒரு செவலை மாடுங்க. நல்ல செவலை மாடு, நல்ல உடல் பரப்பில் நல்ல மாடுங்க. நல்ல தெளிவான மாடு. கொஞ்சம் அம்மத்தளம்பு இருந்துங்க. மற்றபடி நல்லா மடிக்காம இப்போ நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு. கொஞ்சம் இடத்துக்கும் ஏறி இருந்தாலும் பார்த்திங்கன்னா நெட்டு விட்டு உடம்பு தர எல்லாத்துலேயும் பார்த்தா நல்ல மாடுங்க. இந்த மயில மாடு மாடு மயில மாடு நல்ல மாடுங்க, தெளிவான மாடு. திருவுமைப்பில் எல்லாமே செனை பிடிக்காத காரணத்தினால தான் வந்து இது மாதிரி வந்து வருதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு லைட்டாக பிள்ளை அடிக்கக்கூடிய ஒரு வெளிர் செவலையில் இருக்கக்கூடிய செவலை கிடாரி. நல்ல சோ குவாலிட்டி கிடாரிங்க. நல்ல விலை இருக்கும். இப்போ நல்ல கிடாரிங்க.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது தெரியலிங்க. ஆனால் கிடாரி நல்ல கிடாரி, பயிரா தக்கன கிடாரி, நல்லா தெளிவான கிடாரி. இதே மயில கிடாரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வாங்கியிருப்போங்க. நம்ம அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருந்துச்சு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா செவலை கிடாரி காரி கிடாரியாக இருந்தால் கூட கேட்குறாங்க. செவலை கிடாரி ஒரு சிலர் வந்து இந்த சைஸில் கூடிய வந்து பெருசாக விரும்புகிறாங்க. ஆனால் மயிலையை வந்து எல்லாருமே கேட்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடு, நல்லா பழைய டைப் மாடுங்க. நல்லா ஒரு எட்டு ஈத்து பக்கமாக இருக்குங்க. மாடு நல்லா தெளிவான மாடு, நல்ல மடியாக அமைப்பில். கொஞ்சம் வயசாகிடுச்சுங்க, ஏழு எட்டு ஈத்துக்கு மேலே தான் இருக்கணுங்க. நல்லா பழைய வர்க்கு மாடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு இருபது இருபத்தஞ்சி இருபத்தேழு அந்த ரேஞ்சுக்கு விற்பனையாக இருக்குங்க. மாடு நல்லா மொட்டாசான பழைய டைப் மாடு. இதெல்லாம் கொண்டு ஒரு இன்னும் ரெண்டு ஈத்து மூணு ஈத்து கூட வச்சுருக்கலாமுங்க. நல்லா செனை பண்ணி ரெண்டு ஈத்து மூணு ஈத்துக்கு வச்சுருந்துட்டு கூட மறு விற்பனை செய்யலாமுங்க. இதுவெல்லாம் வந்து ஒரு தூரம் வாங்கி கட்டிதான், யார் வாங்கி கட்டினாங்க அப்படிங்கிற டீட்டெயில் நம்மளால் இப்போ கண்டுபிடிக்க முடியலைங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயில காலக்கண்ணுங்க. கண் நல்லா சூப்பரான, நல்லா படபடப்பான கண்ணுங்க. உடம்பேத்துக்கு அம்மா தலைமாக போச்சுங்க. உடம்பேத்துக்கு அம்மா தலைமை இல்லாமல் இருந்தால் இந்த கண்ணை எத்தனைக்கு வாங்கியிருக்கலாமுங்க. உடல் பரப்பில் அருமையான உடல் பரப்புங்க. கொம்பு தலை நல்லா கொம்பு தலை, படபடப்பு நல்லா படபடப்பு இருந்துச்சுங்க. உடலில் அருமையான உடலுங்க. நிறக்காலமும் தப்பு சொல்கிற அளவுக்கு இல்லைங்க. ஓரளவுக்கு வந்து பெருவட்டாக வரக்கூடிய ஒரு மயிலை காலக்கண்ணுங்க. இருந்தால் ஒரு பதினாறு மாதம் பதினேழு மாதம் தான் இருக்குங்க. உடல் தரத்தில் அருமையான உடலுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலை மாடுங்க. நல்லா ஃபுல் கறியில் இருந்துச்சு. எப்படி வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு டு அறுபது ரூபா அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்ச் வரைக்கும் கூட இது விற்பனையாக இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல உடல் தரமான மாடு. நம்ம சொல்லக்கூடிய விலையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு தோராயமான விலை தான் சொல்லியிருக்கிறோங்க. அது குறைவாகவும் விற்பனையாக இருக்கலாம், அதுக்கு மேலே விற்பனையாக இருக்கலாம். அதோடைய விலை நிலவரம் இவ்வளோ தான் நம்மளால் கரெக்டாக கணிச்சு சொல்ல முடியாது. ஒரு தோராயமாக நம்ம சொல்லாமுங்க. லைவ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். லைவ் போஸ்ட் அப்படிங்கிற பார்த்திங்கன்னா வாரந்தோறும் வந்து திருப்பூர் சந்தைக்கு போய் இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை அப்போதைக்கு இப்போ வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக வந்து போஸ்ட் பண்ணி நல்ல மாடுகளாக இருந்ததுன்னா தேர்வு பண்ணி விவசாயிகளுக்கு வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. அதை லைவ் போஸ்ட்டில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன் தேக்கு நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு குரூப் லிங்க் அனுப்புவோங்க. அந்த குரூப் லிங்க்கில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாரந்தோறும் வந்து திங்கக்கிழமை நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தையோட லைவ் போஸ்ட் உங்களுக்கு வருங்க. அதில் ஏதாவது மாடுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனுக்குடன் நீங்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணிங்களோ முழு பணம் கட்டினீங்களோ தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் ஆர்டர் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க மாடுகள் காப்பாற்ற பண்ணணும், காங்கேய மாடுகள் காப்பாற்ற பண்ணணும் அப்படிங்கிறக்காக மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் குரூப் வச்சுக்கிறவங்க. ப்ரீடிங் குரூப் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய காங்கேய மாடுகள் மற்றும் காளைகள் வளர்ப்பாளர்களை ஒன்று சேர்த்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா பக்கம் காளைகள், தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கம் காளைகள் இருக்குதுங்க. அந்த காளைகளுக்கு வந்து இனச்சேர்க்கை செய்யணும் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஊரில் எந்தெந்த மாவட்டத்தில் காளை இருக்குன்னு நிறைய பேர் தெரியாமல் இருக்குதுங்க. அதனால் வந்து ஒன்று சேர்த்து இந்த மாதிரி ஒரு ப்ரீடிங் செட்டப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க. இந்த ப்ரீடிங் குரூப்போட லிங்க் வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன் தேக்கு நம்பருக்கு தொடர்பு கொடுங்க. காங்கேயம் மாடு காங்கேயம் காளைகள் வச்சுக்கிறீங்க மட்டும் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாமுங்க. உங்கள்கிட்ட கூடிய மாடுகளுடைய புகைப்படம் அனுப்பிச்சி விட்டு குரூப் லிங்க் அனுப்புங்கன்னு சொன்னால் அனுப்பிச்சி விடலாமுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.